நான் வந்து 2 பச்சை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதாவது சின்ன சைஸாக இருந்தால் 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிறவங்களா இருந்தால் தாராளமாக 2 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இதை போல் தோல் எடுத்துருங்க. எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன வெல்லம் எடுத்திருக்கேன். 250 கிராம் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை வேணும்னா கூட எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க, கல் எதுவும் இல்லாமல். இதை வந்து சேர்த்துடலாம். ஸ்வீட் அதிகமாக வேணுன்றவங்க வெல்லம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. ரொம்ப கம்மியாக வேணுன்றவங்க நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லமாக இருந்தாலும் நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், வாழைப்பழமும் வெல்லமும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து வெல்லமே தண்ணியாக தான் வரும், வாழைப்பழமும் நல்லா தண்ணியாக வரும். அதனால் தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச வெல்லமும் வாழைப்பழமும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், 250 கிராம் வெல்லம்னா 250 கிராம் அரிசி மாவு. நீங்கள் ஒரு 300 கிராம் வெல்லம் சேர்க்குறீங்கன்னா 300 கிராமுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு வந்து வறுக்காது தான், பச்சை தான் நான் சேர்க்குறேன். அப்படியே அரைச்ச மாவு. இதுக்கு வந்து அரிசி மாவு வறுக்கணும்னு கிடையாது, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக இருக்கக்கூடாதுமா, பார்த்து தான் சேர்க்கணும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துருக்கேன். நமக்கு வந்து இட்லி மாவு எந்த பதமோ அந்த பதத்துக்கு நீங்கள் கலக்கணும். இதை வந்து நல்லா கலக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் புளிச்சுதுன்னா உங்களுக்கு வந்து அப்பம் வந்து நல்லா உப்பி வரும். நான் வந்து ஒரு 2 ஹவருக்கு கலக்கிட்டு ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏற்கனவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. இவ்வளோ கெட்டி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அப்பம் வந்து ரொம்ப சப்பையாகிடும். இப்போ வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பணியார கல் வச்சுக்கலாம். பணியார கல் சூடானதும் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துருங்க. நெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பாருங்கம்மா, நம்ம வந்து மாவு கலந்து வச்சு 2 மணி நேரம் ஆயிருக்கு. மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, உள்ளே வேகாமல் போயிடும். நீங்கள் வந்து உடனே செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்து உடனடியாக செஞ்சிடலாம். நான் வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபுல் கரண்டி எடுக்காதீங்க, இந்த அளவுக்கு எடுத்துட்டால் போதும். இல்லை ஸ்பூனில் கூட ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு குழியிலையும் இப்படி சேர்த்துருங்க. குழி ஃபுல்லாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கேப் விடுங்க. அப்போ தான் நமக்கு திருப்பி விட ஈஸியாக இருக்கும். அதே போல் வெளியில் வராமல் இருக்கும்.
ஒரு பக்கம் வெந்து வந்ததும் மேலே கொஞ்சம் மாவு இருக்கும் போதே திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் மேலே மாவாக இருக்கிற டைமில் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா குண்டாக இருக்கும். இப்படி திருப்பி விட்டுருங்க. 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி குத்து கரண்டி இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு அதே போல் அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சே வேகட்டும், இல்லைன்னா வந்து டக்குன்னு வந்து கருகிடும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான ரொம்பவே சூப்பரான அப்பம் ரெடி. இந்த அப்பம் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.